கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, தோல்வி நிரந்தரம் அல்ல. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருகப்படுகிறார். ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பது. எந்த பிரச்சனையும் நிரந்தரமானது அல்ல. குளிர்காலத்திற்கு பின் வசந்த காலம் போல, இரவுக்கு பின் பகல் போல, தோல்விக்கு பின் வெற்றி நிச்சயம் உண்டு. எத்தனையோ பிரச்சனைகளை நாம் சந்தித்தது உண்டு. ஆனால் இப்பொழுது இல்லை, நாம் இன்னும் இருக்கிறோம். இதுவரை நம்மை சுமந்து வந்த தேவன் இனியும் சுமப்பார், ஏந்துவார், தப்புவிப்பார். பிசாசு எய்யும் மிகப்பெரிய ஆயுதம் சோர்வு என்பதுதான். நம்மில் பலர் பிரச்சனைகளினால் அல்ல, அதனால் உண்டாகும் சோர்வினால் தான் அதிகமாய் பாதிக்கப்படுகிறோம். தீர்க்க முடியாத எந்த பிரச்சனையும் இல்லை, மேற்கொள்ள முடியாத எந்த தோல்வியும் இல்லை. எல்லா பிரச்சனைகளுக்கும் எங்கேயோ ஒரு இடத்தில் பதில் கண்டிப்பாய் இருக்கும். ஆகவேதான் வேதவசனம் சொல்கிறது, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்று. நாம் பிரச்சனைகளைக் கண்டு தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போய்விட்டால் நாம் அதிலே மூழ்கி சோர்வினால் பாதிக்கப்படுகிறோம். பல வெற்றிகள் மிக அருகில் வரும்போது சோர்ந்து போய்விடுகிறார்கள் பலர். வின்ஸ்டன் சர்ச்சில் என்ற இங்கிலாந்து பிரதமர் ஒரு பெரிய கூட்டத்தில் பேச எழுந்து, ஒரு பொழுதும் சோர்ந்து போகாதிருங்கள், ஒருபோதும் சோர்ந்து போகாதிருங்கள், ஒருபோதும் சோர்ந்து போகாதிருங்கள் என்று சொல்லிவிட்டு அமர்ந்து விட்டாராம். ஆம், இதுதான் நம் ஒவ்வொருவருக்கும் சொல்ல வேண்டிய முக்கியமான காரியம். ஏனென்றால் நம்முடைய தேவன் சோர்ந்து போகிறவர்களுக்கு பலன் கொடுக்கிறவர், சத்துவம் இல்லாத தேவர்களுக்கு சத்துவத்தை பெருக செய்கிற தேவனாய் இருக்கிறார். எல்லா பிரச்சனைகளும் கொஞ்ச காலம்தான், அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆம், ஒரு வெற்றி பல தோல்விகளை மூடிவிடும். ஆபிரகாம் லிங்கனுடைய வாழ்க்கையிலும் நாம் பார்க்கிறோம், அநேக தோல்விகள் அவருக்கு வந்தது. ஆனால் கடைசியில் அவரது வெற்றி அத்தனை தோல்விகளையும் மறக்க செய்துவிட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய பிரச்சனை நேரங்களில் நம்மளுடைய எண்ணமே வெற்றி தோல்விகளை நிர்ணயிக்கிறதாய் காணப்படுகிறது. என் சகோதரரை, நீங்கள் பலவிதமான சோதனையில் அகப்படும் போது இதை மிகுந்த சந்தோஷமாய் எண்ணுங்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆனால் நம்முடைய எண்ணம் எப்படியாய் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறது என்று நாம் சற்று சிந்திப்போம். பிரச்சனைகள் நமக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கவே வருகிறது. நாம் யார் என்பதை நாம் அறிந்து கொள்வதற்கு அது அவசியமாய் காணப்படுகிறது. ஆகவேதான் வேதவசனம் சொல்லுகிறது, உபத்திரவம் பொறுமையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குகிறது என்று அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம் என்று சொல்லுகிறது. ஆம், நாம் நமது பிரச்சனைகளை பார்க்கும்போது அதை தோல்வி என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சார விளக்கு கண்டுபிடிக்க முயற்சித்த போது ஆயிரம் முறை தோற்று போனார். ஆனால் அவர் சொன்னது, நான் தோற்று போகவில்லை, இந்த ஆயிரம் முறைகளினாலும் பல்பை கண்டுபிடிக்கவே முடியாது என்பதை கண்டுபிடித்துள்ளேன் என்று சொன்னாராம். இப்படிப்பட்ட நேர்மறை எண்ணங்கள் நமது வாழ்க்கையில் நாம் கை கொள்ளும்போது நிச்சயம் அது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதாய் காணப்படும். ஒரு காலத்தில் சோடா குடிக்க நாம் அதை தேடி போக வேண்டும். ஆனால் அதை பாட்டிலில் அடைக்கும் யோசனையை ஒருவர் தெரிவித்தார். அதன் மூலமாய் பல கோடிகளை அது பெற்று தந்தது. அதே போல சிறு சிறு பிரச்சனைகளை நாம் பார்த்து கொண்டு இருக்கும் வரை நாம் அதை மேற்கொள்ள முடியாது. மற்றவர்களுடைய பிரச்சனையை தீர்க்க மு எப்பொழுது முயல்கிறோமோ அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றம் காண முடியும். வேதவசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்தினாலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார் என்று. ஆம், பவுலும் சீலாவும் சிறையில் அடிபட்டு காயங்கள் அடைந்தவர்களாய் காணப்பட்டாலும் அவர்கள் சிறையிலிருந்து விடுவிக்கப்படும் பொழுது லீதியாளிடம் போய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி புறப்பட்டார்கள் என்று அப்போஸ்தலர் பதினாறில் நாம் பார்க்கிறோம். அடி வாங்கினவர்கள் ஆறுதலை தேடி அல்ல, ஆறுதல் சொல்ல போனார்கள். நாமும் நம்முடைய பிரச்சனைகளுக்காக மற்றவர்களிடம் ஆறுதலை தேடுகிறவர்களாக இல்லாதபடி நாம் கற்றுக்கொண்ட அனுபவத்திலிருந்து மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறவர்களாய் நாம் செல்லும்போது நிச்சயம் நமக்கு ஆசீர்வாதத்தை அது கொண்டு தரும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, பிரச்சனைகளை நாங்கள் பார்த்து சோர்ந்து போகாதபடி ஆண்டவரே அதை நாங்கள் நினைத்து பார்த்து அதில் கிடைத்த அனுபவம் மற்றவர்களுக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியதாய் எங்களை எடுத்து பயன்படுத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.